வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சஞ்சலம். எம்பெருமான் குரல் முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியில் தத்துவப்படி பாடல் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு குடரு நீர்க்கோடு என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடித்தை பழனியாண்டன் திருடு சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். முருகா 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 முருகா. தனன தாத்தன தனன தாத்தன தனன தாத்தன தந்ததான குடரும் நீர் கொழு மலமும் ஈத்து ஒரு குறைவில்லா பல என்பினாலும் கொடிய நோய்க்கிடம் எனவும் நாட்டிய குடிலில் ஏற்றுயிர் என்று கூறும் வடிவில்லா புலம் அதனை நாட்டிடு மறலி ஆட்போற வந்திடாமுன் மதியும் முத்து உனது அடிகள் ஏத்திட மறு இல்லா பொருள் தந்திடாதோ முருகா. மறலி ஆட்போற வந்திடாமுன் மதியும் மூத்து உனது அடிகள் ஏத்திட மறு இல்லா பொருள் தந்திடாதோ முருகா. கடிய காட்டகம் உறையும் வேட்டுவர் கருதொண்ணா கனி வெங்கையாகி களைசை தோள்குற மயிலை வேட்டு உயர் களவினால் புனர் கந்த வேளே முடுகி மேல் போரும் அசுரர் ஆர்ப்பெழ முடிய வேல் கொடு வென்ற வீரா முடிவில்லா திரு வடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானே முருகா. கடிய காட்டகம் உறையும் வேட்டுவர் கருத ஒண்ணா கனி வெங்கையாகி களைசை தோள்குற மயிலை வேட்டு உயர் களவினால் புனர் கந்த வேளே முடுகி மேல் பொறும் அசுரர் ஆர்ப்பெழ முடிய வேல் கொடு வென்ற வீரா முடிவில்லா திரு வடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானே முருகா. மறலி ஆள்போற வந்திடாமுன் மதியும் மூத்துனதடிகள் ஏத்திட மறு இல்லா பொருள் தந்திடாதோ.
முருகா வடிவிலா புலம் அதனை நாட்டிடு மரளி ஆட்போற வந்திடா முன் மதியும் மூத்து உனது அடிகள் ஏத்திட மறு இல்லா பொருள் தந்திடாதோ முருகா மறு இல்லா பொருள் தந்திடாதோ முருகா வடிவிலா புலம் அதனை நாட்டிடு மரளி ஆழ்புற வந்திடா முன் மதிய மூத்து உனது அடிகள் ஏத்திட மறிலா பொருள் தந்திடாதோ முருகா. கடிய காட்டக முறையும் வேட்டுவர் கருதோனா கனி வெங்கையாகி கடைசை தோள் குற மயிலை வேட்டு உயர் களவினால் புனர் கந்தவேளே முடுகி மேல் பொறும் அசுரர் ஆர்ப்பேட முடிய வேல்கோடு வென்ற வீரா முடிவிலா திரு வடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரியம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனாபுரியம் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.